மக்காச்சோள சாகுபடி விவசாயிகள் மற்றும் மக்காச்சோள வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குங்க நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற இரண்டு மண்டிகளில் வந்து மக்காச்சோளம் ஏலம் நடந்ததுங்க. ஒரு மண்டி பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை மண்டிங்க, இன்னொன்று சங்கராபுரம் மண்டிங்க. இப்போ நம்ம இங்கே சொல்கிற விலை எல்லாமேங்க நம்ம மண்டியில் ஏலத்தில் நடந்த விலைங்க. மக்காச்சோளத்தை வந்து நேரடியாக ஆய்வு பண்ணி அதனுடைய காய்ச்சலுக்கும் அதனுடைய தரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து வியாபாரிகள் விலை கொடுத்து வாங்குவாங்க. விவசாயிகள் ஒப்புதலோடு தான் வாங்குவாங்க. அதுக்கு முன்னாடிங்க கீழே நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க இந்த விலையை பார்த்துட்டு இது பொய் அப்படின்னு. அப்போ உண்மையான விலை என்ன, அந்த விலைக்கு நீங்கள் வாங்குவீங்களா, என்ன விலைக்கு வாங்குவீங்கன்னு சொல்லி கீழே அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் நாங்கள் சொல்கிற விலை வந்து கம்மியாக இருந்ததுன்னா விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் யார் வாங்கினாலுமே உங்களுடைய விலையை கீழே கமெண்ட் பண்ணிருங்க. வாங்க இப்போ விலை நிலவரத்தை பற்றி பார்க்கலாமுங்க. உளுந்தூர்பேட்டை மண்டியில் பார்த்தீங்கன்னா மொத்த வரத்து இரநூத்தி எண்பது மூட்டைகள்ங்க. இதில் தரத்துக்கு காய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ மக்காச்சோளம் பதிமூணு ரூபா முப்பத்தொம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ பத்தொம்போது ரூபா பதிமூணு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க சங்கராபுரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த வரத்து நூற்றி அறுபது மூட்டைகள் மக்காச்சோளம்ங்க. இதில் ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்ச விலையாக பதினேழு ரூபா இருபத்தொம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ பத்தொம்போது ரூபா முப்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இன்னொரு டைம் மறுபடியும் சொல்கிறேங்க, இந்த விலை எல்லாமேங்க விவசாயிகள் மண்டியில் கொண்டு வந்து வச்ச மக்காச்சோளத்தை வியாபாரிகள் நேரடியாக ஆய்வு பண்ணி மறைமுக ஏலத்தில் வாங்குற விலைங்க. நீங்கள் கீழே யார் வந்து பொய்ன்னு கமெண்ட் பண்ணாலும் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன விலைக்கு நீங்கள் வாங்கிக்குவீங்க, இல்லை என்ன விலைக்கு போயிட்டு இருக்குது, யார் வாங்குறான்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா கம்மியாக விற்கிற விவசாயிகளுக்கு அதிகமாக விற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.